தலைவர் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் வடமாகாண உறுப்பினர் மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற சமூக சேவையாளர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த செஞ்சோலை பிள்ளைகளை, இந்த குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள், உறவினர்கள், அவருடைய நண்பர்கள், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய மக்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இன்று 18 வருடங்கள் கடந்தும் எங்களுடைய செஞ்சோலையிலே உயிர்நீத்த எங்களுடைய மாணவ செல்வங்களினுடைய நிகழ்வு இந்த இடத்திலே உணர்வுபூர்வமாக தங்களுடைய பிள்ளைகளை நினைவு கூர்வதற்காக ஒரு இடத்தை ஏற்பாடு செய்து வருடம் வருடம் இந்த நிகழ்வை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று உங்களுடைய பிள்ளைகள் 18 வருடங்களுக்கு முன்னர் இந்த மண்ணிலே வெளியாயிருந்தாலும் அவர்களுடைய வரலாறுகள், நடந்த சம்பவங்களை எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு எடுத்துரைக்கின்ற, அடுத்த சந்ததிக்கு கடத்திச் செல்கின்ற ஒரு பெரும்பணியாகவே எங்களுடைய மக்களுடைய நிகழ்வுகள் இங்கு தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது, தொடர்ந்து நடைபெறும் என்பதை இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். ஒரு விடயம் இந்த இடத்திலே எங்களுடைய இந்த மாணவ செல்வங்களை இழந்த அந்த பெற்றோர்கள் படுகின்ற துன்பம், துயரம் என்பது இந்த இடத்திலே ஒன்று கூடி அந்த குழந்தைகளுக்கு விளக்கேற்றுகின்ற போது அவர்களுடைய கண்ணீர் இந்த இடத்திலே பதில் சொல்லி நிற்கிறது. ஒரு விடயத்தை நாங்கள் வெளிப்படையாக தெரிவித்துக் கொள்கிறோம். இது எங்களுடைய பிள்ளைகளுடைய, இது எங்களுடைய மக்களுடைய நினைவேந்தல் நிகழ்வு. இந்த நிகழ்வை மேற்கொள்வதற்கு இங்கு வாழ்கின்ற ஒவ்வொரு தமிழர்களுக்கும் உரிமை இருக்கிறது. அவர்களுடைய உறவுகளாக, பிள்ளைகளாக இங்கு மரணித்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் உரிமை இருக்கிறது. அதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறோம். உண்மையில் இந்த 57 உறவுகள், 54 பிள்ளைகள், அந்த பணியாளர்கள் உட்பட அந்த உறவுகளுடைய பெற்றோர்கள் வருடத்தில் ஒரு முறை இந்த இடத்திலே ஒன்று கூடி தன்னுடைய பிள்ளையை நினைத்து அழுது கண்ணீர் வடித்து ஒரு ஆறுதலை பெற்றுச் செல்கிறாரே தவிர வேறு எந்த ஒரு சிந்தனையும் இந்த பெற்றோர்களுக்கும் இல்லை, எங்களுக்கும் இல்லை. ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்கிறோம். எதிர்கால சந்ததி இந்த மண்ணிலே நடைபெற்ற, இந்த மண்ணிலே எது நடந்திருக்கின்றது என்ற செய்தியை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு பயிற்சி வகுப்புக்காக இந்த இடத்திலே இந்த மாணவ செல்வங்கள் ஒன்று கூடியிருந்த வேளையிலே ஒரு விமான தாக்குதலிலே இந்த குழந்தைகள் அத்தனை பேரும் இந்த இடத்திலே மரணித்திருக்கிறார்கள்.
உண்மையில் இந்த பிள்ளைகளை பொறுத்தமட்டிலே இதிலே பல பேர் மழலைகளாக இந்த பாடசாலையிலே கல்வி கற்கின்ற காலத்திலே நாங்கள் நேரடியாக கண்டவர்கள், இவர்களோடு ஒன்றாக அந்த இடங்களிலே நாங்கள் வேலை செய்தவர்கள். அந்த குழந்தைகள் இன்றும் கூட வெள்ளை சீருடையுடன் அந்த பாடசாலைக்கு செல்லுகின்ற பொழுது நாங்கள் கண்ட காட்சி இன்னும் மறந்து போகவில்லை. அந்த ஒரு நோக்கம் எங்களுடைய பிள்ளைகளுக்காக, எங்களுடைய மக்களுக்காக, எங்களுடைய மக்களுடைய நிகழ்வுகளை கடைப்பிடிக்க வேண்டிய தேவை ஒவ்வொரு தமிழராக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. ஒரு விடயத்தை சொல்லி வைக்க விரும்புகிறோம். இங்கு இருக்கின்ற அது எங்களுடைய இராணுவ துறையாக இருக்கட்டும் அல்லது காவல்துறையாக இருக்கட்டும், அனைவருக்கும் ஒரு செய்தி வடிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும். இது எங்களுடைய மக்களுடைய நிகழ்வு. இது எங்களுடைய மண்ணிலே நடைபெற்ற நிகழ்வை நாங்கள் இங்கே மேற்கொள்வதில் எந்த விதமான, இதிலே பார்க்கின்ற பொழுது வடிவாக தெரியும், எந்த விதமான பயங்கரவாத செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொள்ளவில்லை, அல்லது நாங்கள் உங்களால் அங்கீகரிக்கப்படாத சின்னங்களை நாங்கள் பாவிக்கவில்லை. இந்த நிகழ்வு கூட நேற்றைய தினம் நாங்கள் அவசரமாக ஏற்பாடு செய்ய வேண்டிய தேவை இருந்தது. சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன, அதை ஏற்றுக்கொள்கிறோம். இதிலே ஒரு விடயம் இருக்கிறது. இந்த நிகழ்வுகளை நாங்கள் இங்கே மேற்கொள்ளுகிற பொழுது உண்மையில் இதுவரை காலமும் 18 வருடங்களாக இந்த பிள்ளைகளுடைய ஆண்டுகள் கடந்திருக்கின்றன. யாரேனும் முன்வந்து இந்த நிகழ்வை முன்னின்று செய்தார்களா? இல்லை. குறிப்பாக இந்த அரசியல் தலைவர்கள் பொறுப்பேற்று நிகழ்வுகளை செய்வதற்கு யாரும் முன்வருவதில்லை. இந்த இடத்திலே நாங்கள் குற்றம் கூறுவதல்ல. நிச்சயமாக நீங்கள் இந்த இப்படிப்பட்ட நிகழ்வுகளை தலைமையாக வேண்டும். இன்னும் பல படுகொலைகள் நினைவுகளை நீங்கள் ஏற்று பொறுப்பேற்று இந்த நிகழ்வுகளை மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் இங்கிருக்கின்ற ஒவ்வொரு படுகொலைகளையும் ஒவ்வொரு நினைவு நாட்களையும் அடுத்த சந்ததிக்கு, எங்களுடைய எதிர்கால சந்ததி கடத்தி செல்ல முடியும். அல்லது எங்களுடைய காலத்தோடு இந்த வரலாறுகள் அழிந்து சென்றுவிடும். அதற்காகத்தான் இங்கே ஒரு குறிப்பிட்டவர்கள் மட்டுமே இந்த வரலாறுகளை கடத்தி செல்கின்ற ஒரு உன்னதமான பணியை மேற்கொள்கிறார்கள். ஆகவே அன்பான பெற்றோர்களே, உங்களோட ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த நிகழ்வுகளிலே நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். இந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய நிகழ்வுகள் பெற்றோர்களாகிய நீங்கள் ஒரு நிர்வாக கட்டமைப்பாக அதில் நீங்கள் அங்கம் வைக்க வேண்டும். அதிலே நிர்வாகத்திலே நீங்கள் தான் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும். நாங்கள் உங்களுக்கு பின்புறமாக இருந்து அனைத்து ஏற்பாடுகளும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏனெனில் சில தவறுகள் நடக்கக்கூடாது, சில உண்மைக்கு புறம்பான செய்திகள் வரக்கூடாது. ஏனெனில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் மேற்கொள்கின்ற பொழுது நாங்கள் வேறு இடங்களிலே நிறைய நிதிகளை பெறுவதாக சில தவறான செய்திகள் வரக்கூடும். அப்படி இன்று வரை வரவில்லை, சில வேளை வரக்கூடும். ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்வோம். ஒரு சில உறவுகள் ஒன்று சேர்ந்துதான் அந்த நிகழ்வுகளை கடைபிடிக்கின்றார்கள்.
ஆகவேதான் உங்களிடம் ஒரு விடயத்தை நான் அன்பாக வேண்டுகிறேன். நீங்களும் நாங்களுமாக இணைந்து ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பாக முழுமையாக இந்த நிகழ்வுகளை வெளிப்படையாக உண்மையாக எல்லோரும் ஏற்கக்கூடிய நிகழ்வாக நாங்கள் இந்த இடத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். இதில் இன்னொரு விடயம் இருக்கிறது. இது எந்த விதமான அரசியல் கலப்புகளும் அற்ற, எந்த ஒரு சந்தர்ப்பமற்ற, எல்லோருக்குமான ஒரு மக்களுக்கான ஒரு பொது நிகழ்வாகவே இந்த இடத்துல நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் உங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு அமைப்பினுடைய பெயர்களும் நாங்கள் குறிப்பிடவில்லை. மக்களுடைய நிகழ்வு, எங்களுடைய நிகழ்வு, உங்களுடைய நிகழ்வாக நாங்கள் ஒன்று சேருவோம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்தும் நீங்கள் எங்களோடு கைகோத்து பயணியுங்கள். உங்களுக்கு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்வை தொடர்ச்சியாக மேற்கொள்வோம் என்பதை கேட்டு இந்த இடத்திலே நான் நிச்சயமாக குறிப்பிட வேண்டும். எங்களுடைய ஒரு குறிப்பிட்டவர்கள் நேற்று அதிகாலை தொடக்கம் இரவிரவாக நின்று இந்த பணியை இந்த இடத்திலே எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய குறிப்பாக திரு சுமன் அவர்களுக்கு நான் இந்த இடத்திலே நன்றி தெரிவிக்கிறேன். நள்ளிரவு வரைக்கும் முழு பொறுப்பை ஏற்று இதிலே நின்று செயல்படுத்தியிருக்கிறார். அதுபோன்று எங்களுடைய தாய் தமிழ் பேரவையின் ஒருங்கிணைப்பாளர் நவநீதன் அவர்கள், ஒரு குறிப்பிட்டவர்கள் மட்டுமே இந்த நிகழ்வை நாங்கள் இதிலே நின்று செய்தோம். மற்றவர்களை குறை கூறுவர் அல்ல. தற்போது இருக்கின்ற சூழல் அவர்களுக்கு பொருத்தமற்றதாக இருந்தபடியாலே அவர்கள் இந்த இடத்திலே ஒன்று சேர்ந்த நிகழ்வை மேற்கொள்ளப்பட்டாலும் இன்றைய நாளிலே முழுமையாக எங்களுக்கு ஆதரவளித்திருக்கிறார்கள். எங்களுடைய தாய் தமிழ் பேரவை உறவுகள் மற்றும் கிராம அமைப்புகள், கிராம மக்கள் அனைவருக்கும் இந்த இடத்திலே நான் நன்றியை தெரிவிக்கிறேன். தொடர்ந்தும் பயணிப்போம் என்பதை கேட்டு உங்கள் அனைவரிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களை விட்டு போனீங்க அம்மா. ஐயோ, நாங்கள் வீட்டுக்காரன் நேரம் படிக்கணும் படிக்கணும் வண்டி தட்டி பயிற்சி எடுத்து படிக்க போனீங்க அம்மா. எங்களை காலம் முழுக்க வச்சே அம்மா. என் அம்மா, நீ காலம் முழுக்க எங்களை கலங்க வச்சே போச்சு அம்மா. ஐயோ, துன்பம் தானம்மா. ஐயோ, அழ வச்சே நாங்கள்.
சந்தானம் சத்யகலா, சந்தானம் சத்யகலா இவரது
ஐயோ, கூட்டாளியோட இருக்கிறாளே.
தாய் தந்தை, சகோதரங்கள், உறவுகள் வருகை தந்து மலர் மாலை அணிவித்து ஈகத்துடன் ஏற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐயோ,
அதே போன்று சண்முகராசா, பவேந்தினி.
என் பிள்ளை எங்கடா? என் பிள்ளை எத்தனை கனவு நினைச்சிட்டு இருக்கு வரா? என் பிள்ளை எத்தனை நாள் படிச்சிருக்கு? என் பிள்ளை நீ கூடாது நான் படிப்பிச்சேன். என்ன பாடம் பண்ணினான்?
சந்திரமோகன் நிவேதிகா, சந்திரமோகன் நிவேதிகா.
ஐயோ, 16 வருஷமா தெரு தெருவா வச்சு நீங்க கூத்தாடுறீங்களே. என் பிள்ளைகளுக்கு ஒரு கட்டடம் இல்லையோ? நாங்க செத்தாலும் கட்டடம் வேணுமா ஐயா, ஐயோ, இனிமேல் என்னால செய்யுங்க. நாங்கள் எப்படி வளர்த்தோம், நாங்கள் எப்படி வளர்த்தோம், அப்படி படிப்பிச்சா எங்களால் வாங்க முடியவில்லை, எங்களால் ஆற முடியவில்லை, எங்களால் ஆற முடியவில்லை.
8ஆம் மாதம் 14ஆம் தேதி அதிகாலை இந்த மாணவ செல்வங்களை நாங்கள் இந்த மண்ணிலே பறிகொடுத்திருக்கின்றோம். இந்த மாணவ செல்வங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர், சகோதரங்கள், உறவுகள், சுற்றம் என ஒரு பெரிய வட்டத்துக்குள் வாழ்ந்த இந்த மாணவ செல்வங்கள் எமது மண்ணின் மீது கொண்ட அந்த பற்று பாசம் காரணமாக தங்களை இந்த மண்ணில் இவ்விடத்தில் ஆவுதியாக்கி இன்று படங்களாக இங்கு அஞ்சலிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையாகவே இவர்களை பெற்றெடுத்த இந்த பெற்றோர்கள் அவர்களது இழப்பை எவ்வாறு இந்த இடத்தில் கண்ணீரால் நிரப்பி இந்த இடத்தை இந்த பிள்ளைகளின் ஆத்மாவையும் புனிதப்படுத்துகிறார்கள் என்பதை இதில் இருக்கின்ற அனைவரும் கண்டிருப்பீர்கள். உண்மையாகவே இந்த சம்பவம் ஒரு மன வேதனை. காரணம், அவர்கள் செய்த தியாகம் ஒரு அளப்பெரியது. அந்த தியாகம் செய்திருந்தாலும் பெற்றவர்களுக்கு பிள்ளையின் இழப்பு என்பது எவ்வாறு என்பது யாரும் சொல்ல வேண்டிய தேவையில்லை. உண்மையாகவே ஒரு குறிப்பிட்ட மணி நேரங்கள் இந்த இடம் ஒரு அழுகை சத்தமாகவே கேட்டது. வருடந்தோறும் நாங்கள் இந்த நிகழ்வுகளை பின்பற்றி வருகின்றோம். கடந்த 2014ஆம் ஆண்டு இந்த நிகழ்வினை நானும் எனது நண்பன் ரூபன் அவர்களும் முயற்சியின் ஊடாக முதலாவதாக இந்த நிகழ்வை இந்த இடத்தில் ஆரம்பித்திருந்தோம். அதே போன்று நாங்கள் ஒட்டுசுட்டான் மற்றும் நெடுங்கேணி, மன்னிக்கணும், மந்துவில் இவ்வாறான படுகொலை நிகழ்வுகளை நாங்கள் அன்று துவங்கி இன்று வரை பலவிதமான சவால்களுக்கு மத்தியில் முகம் கொடுத்து இதை செய்து வந்திருந்தோம். ஓரிரு வருடங்கள் எங்களுக்கு இந்த நிகழ்வை செய்யக்கூடிய சூழல் இல்லை. மறுபடியும் நாங்கள் இந்த நிகழ்வை இந்த வருடம் பொறுப்படுத்திருக்கின்றோம். அதுவும் தற்போதைய தேர்தல் காலம் என்றபடியால் இங்கு அரசியல்வாதிகளது பிரசன்னத்தை அவர்கள் விரும்பவில்லை. அதே போன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற எந்த ஒரு உறவினரது நிதிகளையும் இங்கு அவர்கள் அனுமதிக்கவில்லை. பல கட்டுப்பாடுகளுக்கு மத்தியிலே நேற்று மாலை இந்த நிகழ்வுக்குரிய அனுமதியை பல போராட்டத்தின் ஊடாகவே நாங்கள் பெற்றுக்கொண்டோம். பெற்றுக்கொண்டதன் பின்னராக அவசர அவசரமாக இரவிரவாக இந்த நிகழ்வுகள் ஒருங்கிணைக்கப்பட்டு அதாவது இன்று காலை இந்த நிகழ்வு சரிவர நடத்தப்பட்டிருக்கின்றது. உண்மையாகவே நீங்கள் இதை விளங்கிக் கொள்ளுங்கள்.
இந்த நிகழ்வுகள் வருடந்தோறும் நடக்கின்ற போது ஏதோ ஒரு பிரச்சனை இங்கு வரும். ஆகவே இந்த பிள்ளைகளது பெற்றோர்கள் இந்த நாள் என்பது ஒரு நாளும் மாறப்போறதில்லை. இந்த நாளை நீங்கள் நினைவில் வைத்துக் கொண்டு எங்களால் அறிவிக்க முடிகிறதோ முடியவில்லையோ, ஆனால் நீங்கள் இந்த இடம் வருகை தாருங்கள். இந்த இடத்தில் இந்த பிள்ளைகளது நினைவேந்தல்கள் சரியாக செய்யப்பட வேண்டும். இங்கு எங்கெங்கெல்லாம் படுகொலைகள் நடைபெற்றதோ அதெல்லாம் உண்மையாகவே நினைவேந்தப்பட வேண்டும். ஆனால் இங்கு அதற்காக யாரும் அதற்கு முன்வந்த வரலாறு கிடையாது. இன்று வரை நினைவேந்தல்களை எமது தாய் தமிழ் பேரவையே கூடின பாகம் இதை கொண்டு சுமக்கின்றது. அதே போன்று எதிர்வரும் காலங்களிலும் நாங்கள் உண்மையாக இந்த நிகழ்வுகளை சரிவர கொண்டு நகர்வோம். ஆனால் இந்த நிகழ்வுகளுக்காக நாங்கள் புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற எந்த ஒரு கட்டமைப்புகளிடமும் ஒரு ரூபா நிதியேனும் நாங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதை உங்களிடம் தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இது உள்ளூருக்குள் எங்களை போன்ற எங்களோடு பணிபுரிகின்ற ஒரு சில உறவுகளின் ஒத்துழைப்போடு இன்று இந்த நிகழ்வு இங்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. மன்னிக்கணும், பலர் நினைப்பீர்கள், இதுல இந்த கொட்டில போட்டு, இதுல இந்த படத்தை வச்சு, இதுல கொஞ்சம் பூவை போட்டுட்டு, இவங்க ஒரு 2 லட்சம் ரூபாய் செலவழிச்சிட்டு ஒரு 25 லட்சம் ரூபாய் காசு எங்கே சுருட்டி இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஏனெனில் காரணம் என்று அவ்வாறுதான் ஒவ்வொரு இடங்களிலும் நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அவ்வாறான அமைப்பு எங்களது தாய் தமிழ் பேரவை கிடையாது. எங்களது தாய் தமிழ் பேரவை என்பது ஒரு நேர்மையான சரியான ஒரு திட்டமிடலோடு பயணிக்கின்ற ஒரு அமைப்பு எங்களது தாய் தமிழ் பேரவை. ஆகவே எதிர்வரும் காலத்தில் உண்மையாகவே எங்களது தாய் தமிழ் பேரவையோடு இணைந்திருந்து இந்த நடக்கின்ற சகல நிகழ்வுகளிலும் நீங்களும் பங்குதாரர்களாகி இந்த மண்ணில் விட்டு செல்லப்பட்ட வரலாறுகள் அடுத்த சந்ததிக்கு கடத்தப்பட வேண்டிய தேவை எங்கள் எல்லோரிடமும் இருக்கின்றது. எனவே அனைவருமாக ஒருங்கிணைந்து இந்த நிகழ்வுகளை சரியான பாதையில் கொண்டு சென்று அடுத்த சந்ததிக்கு கடத்தி கொடுத்து அடுத்த சந்ததியினரையும் இந்த நிகழ்வுகளை பின்பற்ற வைக்க வேண்டியது எங்கள் அனைவரது கடமை. கணபதி பிள்ளை நந்தினி, கணபதி பிள்ளை நந்தினி, துரைசிங்கம் சுதர்சினி, துரைசிங்கம் சுதர்சினி.
18 ஆண்டுகள் கடந்தாலும் தமிழ் மக்களுடைய மனங்களிலே ஆறாத வடுக்களாய் வாழுகின்ற எம்முடைய மாணவ செல்வங்களை நினைந்து அவருடைய ஆத்ம சாந்திக்காக நாங்கள் எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் மன்றாடிக் கொள்ளுவோம். அறிவெல்லாம் கடந்த தெய்வீக அமைதி குறிப்பாக இந்த குடும்பத்தினுடைய உறவுகளையும் இந்த மக்களுடைய வாழ்வையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று மன்றாடுவோம். அதோடு சேர்ந்து இந்த கூட்டு கண்ணீரானது நாம் ஒரு தேசமாக ஒன்று சேரவும், குறிப்பாக இந்த மாணவ செல்வங்களுடைய கனவுகளை நம்மளுடைய மாணவர்கள் எங்களுடையதாக்கி தேசத்தையும் வாழ்வையும் கட்டியெழுப்ப எல்லாம் வல்ல அருள் கூட இருக்க வேண்டும். நன்றி.
பத்மநாதன் கலைப்பிரியா, பத்மநாதன் கலைப்பிரியா. துரைசிங்கம் திசானி, துரைசிங்கம் திசானி. சிவானந்தம் திவ்யா, சிவானந்தம் திவ்யா.
என்னதெல்லாம் என்னால் ஆள முடியல. என்ன இவ்வளோ என்ன இருக்கு? அம்மா வருமானு வாதானு இருந்தாருங்க. அம்மாதே அம்மாதே, நீ என்ன ஒண்ணு பண்ண? என்றதெல்லாம் என்ற கோயிலே, என் அம்மா நான் ஆற மாட்டேன். அம்மா நான் ஆற மாட்டேன். அம்மா நீ விட்டு ஓடிட்டேன். அம்மா நீ கடைசியா எனக்கு என்ன சொன்ன? என் அம்மா, என் கோயிலே, என் அம்மா நீ எனக்கு ஒரு வார்த்தை கூட சொல்ல இல்லையே.
இந்த இடத்தில் காட்டுகின்றது. அதே போன்று இதில் பறிகொடுத்த அத்தனை உறவுகளது முகங்களிலும் உண்மையாகவே நீர்த்துளிகள் தன்னை ஏற்றித் தருமாறு தங்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன்.
உண்மையாகவே அந்த பொதுச் சுடரை